ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வீடியோ ரொம்பவே லேட்டாக வரும்னு நினைக்கிறேன். மதியத்துலேருந்து இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க. அதனால் ஒரு ரெண்டரைக்கு மேலே இருக்கும் தூங்கிட்டேன். அஞ்சரைக்கு தான் எழுந்திருச்சேன் உண்மையாகவே. அதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரமாக வாசல் கூட்டிகிட்டு கொஞ்சம் பாத்திரம் விளக்குனது இருந்தது விளக்கிட்டு சுடுதண்ணி காய வச்சுட்டு குளிச்சா கரண்ட் இல்லை. இப்பயுமே கரண்ட் வந்து வால்டேஜ் கம்மியாக எரியும் இல்லைங்க, அந்த மாதிரி தான் எரியுது. அதனால் அந்த அளவுக்கு கிளியராகவும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வீடியோ ரொம்ப இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. நான் மழை பெய்யுதே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்திருந்தோம். நானும் தேஜு ரெண்டு பேருமே தூங்கிட்டோம். எழுந்திரிச்சது லேட் ஆயிடுச்சு. ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படி, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எப்போதுமே கருவாடு வந்து உருளைக்கிழங்கு தக்காளி எல்லாம் போட்டு குழம்பு செய்கிற மாதிரி இன்றைக்கி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் மாமனார் வந்து உருளைக்கிழங்கு அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இப்போ வயசானவங்க தானே, வாய் மாதிரி வலிக்குமா என்னன்னு தெரில. உருளைக்கிழங்கு வந்து நார்மலாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதுலேயுமே உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணியிருப்பேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த ஒரு கருவாடு குழம்பு. கருவாடு கிரேவின்னு கூட சொல்லிக்கலாம், குழம்பு இல்லை கிரேவி தான் அது. அதுக்கப்புறம் பைக் கவர் வாங்க சொல்லியிருந்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு ஃப்ளிப்கார்ட் ப்ராடக்ட், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பார்ட் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்ததுங்க. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் பாவக்காய் தான் ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம தோட்டத்தில் இருந்து பறித்தது. நிறைய பேர் வந்து அதோட சைஸே அதுதான் ரொம்ப ஹெல்தி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, நல்லா இருந்தது. நான் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே என்னோடய மாமனார் வந்து எனக்கு கருவாடு குழம்பு செஞ்சு தரீங்களான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லும்போதே அவங்களா தான் மசாலா, கருவாடு, அதுக்கப்புறம் இந்த பெரிய கிண்ணத்தில் இருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு, சரிங்களா, அவங்களாவே ரெடி பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இதை எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. எப்போதும் போல் அதே மசாலா தானம்மா, அதே மஞ்சள் பொடி தானம்மா நினைக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், நீங்களே பாருங்கள். இப்போ வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா நல்லா வதங்கட்டும். மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து இப்போ மசாலாவை நல்லா வேக விடலாம். இந்த அளவுக்கு மசாலா நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். அது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கருவாடையும் நல்லா வேக வச்சதுக்கப்புறம் தான் ஒரே ஒரு தக்காளி சேர்க்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குமே ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கோ இல்லை மூணு உருளைக்கிழங்கோ இடிச்சிருக்காங்கல்ல, அதனால் அதிகமாக வேணாம், கொஞ்சம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வேக விட்டுருக்க சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு, கருவாடு நல்லா வேகட்டும்.
கருவாடுமே இப்போ நல்லா வதங்கிருச்சு, பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு தக்காளியுமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண சொல்லியிருந்தாங்க. இது குழம்பு மாதிரியே தெரியாதுங்க, ஏதோ மசாலாவை எது கூடயாவது கலக்கி வச்சுருக்கோங்கிற மாதிரி தான் தெரியும். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள். சரி, இப்போ தக்காளியும் வதங்கட்டும். ஆல்ரெடி கருவாடு இருக்கிறனால நம்ம அதிகமாக உப்பு சேர்க்க முடியாது, லிமிட்டாக தான் சேர்க்கணும். இப்போ வந்து தக்காளியுமே நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொதிய விட போகிறோம். ஏன்னா உருளைக்கிழங்கு இடிச்சிருக்கிறனால ரொம்ப நேரம் தேவையில்ல. மத் இங்கே செய்கிற ஸ்டைலில் மற்ற வேறு எந்த குழம்பு செஞ்சாலுமே வேக வச்சுட்டு தாளிக்கிறதோடு சரிங்க. ஆனால் கருவாடு குழம்பு வந்து நம்ம ஒவ்வொரு பொருளையும் தனியாக வதக்கி ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் குழம்பு கூட்டி விடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உரு அந்த உருளைக்கிழங்கை நல்லா வேக விட்டுறலாம். அவ்வளோதாங்க. மாமனார் சொன்ன மாதிரி புதுசாக கருவாடு தொக்கு மாதிரி ரெடி பண்ணியாச்சு வித் உருளைக்கிழங்கு. புதுசாக இருந்ததா இல்லை எப்போதும் போல் இருந்ததான்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.
இன்றைக்கி போட்ட லைவில் ஒரு ரெண்டு பேர் எப்படி சமைக்கிறீங்கன்னு காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம ஊர் சமையல் மாதிரி தான், ஆனால் ஒன்று ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்க்க மாட்டேன், அதனால் அந்த அளவுக்கு காமிக்கிறது இல்லை. ஓகே, இன்றைக்கி சும்மா ஷார்ட்டாக பார்க்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி மட்டும்தான் இருக்குது, புதினா இருக்காது, கருவேப்பிலை இருக்காது, தக்காளி, சிக்கனையுமே இப்போ கழுவிட்டேன். அந்த பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையெல்லாம் சேர்க்கும் போது காமிக்கிறேன். சரி, குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம்.
எப்போதும் போல் கடுகு எண்ணெய் தான். சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் மூணு நாலு கிராம்பு சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான். இதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது இப்போ வந்து முதல்ல வெங்காயம் இடித்து வச்சுருந்தோம்ல, அதை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நம்ம வதக்க வேண்டியது இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரே தட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறனால கையில் எடுத்து போடுறேன், இன்னொரு கையில் வந்து மொபைல் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சு. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம்.
இப்போ வந்து வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அதை அதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டேன். கொஞ்சம் தீ அதிகமாக இருக்கும், உடனே அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரே கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு கிளற முடியலங்க, இது கொஞ்சம் சின்ன கடாய். இப்போ வந்து வெங்காயத்தோடு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லி அதுவும் தண்டோட இன்னும் கொஞ்சம் இலை சேர்த்துருக்கேன். இதுவும் இல்லாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு இறக்கும்போது மேலாக தூவணும் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்து உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தக்காளியை நல்லா வதங்க விடலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துட்டு சிக்கனையும் நல்லா வேக விடலாம். இதுக்கப்புறம் என்னென்ன பாக்கெட் மசாலா சேர்ப்பேன் அப்படின்னா, தக்காளி வெந்துட்டு தக்காளியை வதக்கும் போதே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்தேன். இது வந்து எங்கள் ஊர் சைடு கிடைக்கும், நத்தத்துலேயுமே கிடைக்கலாம். நவீன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிக்கன் கிரேவிக்கு இதுதான் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் தண்ணி மாதிரி சிக்கன் குழம்புலாம் வைக்க மாட்டாங்க, கிரேவி மாதிரி இருந்தால் பிடிக்கும். ஒருவேளை இட்லி தோசை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் குழம்பு விரும்புவாங்க. இது வந்து ஆஃப் கேஜி பொடி. ஆஃப் கேஜிக்கு நம்ம ஒரு பாக்கெட் ஃபுல்லாக சேர்க்கலாம். அந்த அளவுக்கு காரமும் இல்லை, தேஜுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அந்த பொடி போட்டு தான் லைட்டாக அப்படியே வேக விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொதிய விட போகிறோம். சரிங்களா?
இதுக்கு முன்னாடி ஆடுனேன். இப்போ
எல்லா ஆளுக்கும் தெரிஞ்சிருச்சு வீடு எங்கே இருக்குன்னு. ஒன்று ரெண்டு மூணு. ஒரு மாதத்துல எத்தனை பார்சல் வந்துச்சு சொல்லு?
இன்னும் ரெண்டு பெண்டிங் இருக்கு. சரி, நீங்க கவர் ஓபன் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு காட்டன் குர்த்தி. நான் காமிக்கிறேன், ட்ராவலில் ஹெல்ப்பாக இருக்கும்ல. உண்மையாகவே பியூர் காட்டன், பேண்ட்டும் டாப்பும் மட்டும் இருக்குது. இதுக்கு ஒரு ஷால் ஃபிஃப்டி ருப்பீல வாங்கி கொடுத்துருவியான். நல்ல பிள்ளை. ஏங்க ஷால் போட வேணாமா?
அது வாங்கிக்கலாம்ல.
ஃபிஃப்டி ருப்பி தான். இதில் அதிகமாக சொல்கிறாங்க. கடையில் வாங்கினா ஃபிஃப்டி ருப்பியில் முடிஞ்சிருது. இங்கன்னா நூ நூறுரூபா நூற்றி இருபது ரூபா. என்ன செலவு பண்ணிக்கலாம் நீயே சொல்லு. பைக் கவர் வாங்க சொல்லியிருந்தீங்கல்ல, வாங்கியாச்சு. இது உன் அப்பாவுக்கு ட்ரெஸ் இல்லைம்மா, வண்டிக்கு. தேஜு சொல்றா இவ்வளோ பெருசாயிருச்சான். ஓகேவா?
இவற்றை சுத்த ஜாகா மில்லுனி வீட்டுஜா. ஓகேவா? இல்லை மாற்றலாமா? ஹாப்பி? ம், என் சக்காலத்துக்கு மட்டும் நான் ட்ரெஸ் எடுக்கலாம், எனக்கு ட்ரெஸ் எடுத்தால் கோவம் வந்துடுது, அப்படிதானே? ஓகேவா? இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசா? இது ஏன்? ஓஹோ, என்னன்னு புரிஞ்சிருச்சு. இந்த கம்பி நீயா இது மோட்டிவேட் பண்ணது தானே, அதனால கீழே வரல. இல்லாட்டி இது இவ்வளோ குட்டியாக தானே இருக்கும். Okay, happy? போ, இங்க பாருங்க, பைக்கோட கவர் இப்படியே திறந்த நீ. காட்டன் குர்த்தி எவ்வளோ இருக்கு? ரேட் போடலை. காட்டன்.
ப்ரைவேட்லேயே வாங்கினியா?
ஆ இல்லை, ஃப்ளிப்கார்ட்டு தான்.
ப்ரைவேட்லேயே வாங்கினியா?
நல்லா இருக்கா?
நீ வாங்கிட்டு நல்லா தான் இருக்கும்.
அது என்ன இப்படி சொல்லுங்கடி?
நல்லா இருக்குடி.
எனக்கு நல்லா இருக்குமா?
ம், நல்லா இருக்கு.
ஓகேவா? சைஸ் என்ன வந்திருக்கு?
எல் ஃபோர்ட்டி.
ஓஹோ, ஆமாம், நான் தான் எல் கேட்டிருந்தேன். ஷூட்டு வந்து அந்த இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தால பாலிஸ்டர், அதில் கரெக்டாக இருக்குது. நான் அங்கே போனதுக்கப்புறம் குண்டாயிருவேன்ல, அதனால் கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கி தைச்சிக்கிட்டா
யானை மதுரை
முகரக்கட்டு
பணியாது.
அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன்.
இதில் என்ன இருக்கு?
அப்பா அம்மா வீட்டுக்கு போய் தானே அவ்வளோ குண்டாகிறேன். செம்ம சூப்பராக இருக்குது.
பணியாது. சூரிய அனுப்பிச்சுனா சூரிய அனுப்பிச்சா
உள்ள லைனிங்
உனக்கு கடையில் கிடைக்கல. ஆ
ஒரு ரெண்டு டைம் வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. Expiry date July twenty five. தீந்துரும் தீந்துரும் உண்மையாவே. முறுக்குல்ல இங்கே கிடைக்கல, அதுதானே வாங்குறேன். அப்பா கிட்ட சொல்லி ஒரு வாரம் ஆகி பதினஞ்சு நாள் ஆகி நான் சாப்பிடணும்.
முறுக்கு முறுக்கு மாதிரி வந்திருக்கா இல்லை மிக்சர் மாதிரி வந்திருக்கா? ஸ்மெல் பண்ணி பாரு எப்படி இருக்கு. ஓகே ஓகேவா? ஓகே உண்மையை சொல்லு, நல்லா இருக்கா?
ଖାଡ଼ୁ ଖୁଡ଼ୁ ନାଗୁନି, ଓଦା ହେଇଯାଇଛି ଭଳିଆ।
முறுக்கே அப்படிதான் போல.
இந்த மழை டைமில் இது வாங்கினா எப்படினாலும் வந்துடும்.
பாக்கெட்ல இருந்து தானே ஓப்பன் பண்ணேன்.
ஒரு நாலஞ்சு நாளைக்கு அப்புறம் மழை பெஞ்சுமே பயங்கரமாக இருங்குது. ஃபேஸை பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க. ஒரு மூணு நாலு நாளாகவே நான் கேஸில் சமைக்கிறனால அந்த அளவுக்கு டே விலாக் ஷூட் பண்ண முடியல. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்கள் please like, share then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.